Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்களோட மோகித் Ajmera Fashion Surat லேருந்து. நம்மளோட youtube channel Ajmera Fashion அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணவே போதும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதாவது லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரிண்டட் காட்டன் sarees வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு சார் நீங்கள் வந்து பிரிண்டட் sarees காமிச்சிங்க, ரொம்பவே நல்லா இருக்குது, பட் எம்ப்ராய்டர்ட் காட்டன் sarees காமிங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த எம்ப்ராய்டு ஒர்க்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. டைமண்ட் எம்ப்ராய்டு ஒர்க்காக இருக்கட்டும், அந்த நெட் கனெக்ட் let நெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு எம்ப்ராய்டு ஒர்க்காக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இருக்குது. அதே மாதிரி இதோட ரேஞ்ச் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஏழ்நூறு எட்நூறுவா வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான டிசைன்ஸில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி, ஹேண்ட் ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு சூப்பரான sareesலாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறைய பேசாமல் வீடியோக்குள்ளே போய் நம்ம வெரைட்டிஸ் sarees எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டர்ட் காட்டன் sarees அப்படின்றது வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிண்டட் காட்டன் sarees வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தம்போது கூட எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கேட்டதுனால தான் நம்ம வந்து இப்போ வந்து எம்ப்ராய்ட் ஒர்க் கூட நம்ம காமிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரேஞ்சும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி எந்த ரேஞ்சில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலைப்பாடுகளோடு உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த கேட்லாக் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சைடில். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பிளாக் பியூட்டி அப்படின்றது வந்து இந்த சாரியில் இருக்குது. ஸோ இந்த சாரீ தான் நீங்கள் பார்த்தீங்க பாருங்கள், எம்ப்ராய்ட் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அப்படியே திராட்சை தோட்டமே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த கரும் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களுக்கு இருக்குது. அந்த ரெட் கலரில் செம்ம கலரான ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பயங்கரமான ரெட்டுங்க இது. அதுவும் இல்லாமல் சைடில் அந்த பார்டர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாகவே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா நீட்டான எம்ப்ராய்ட் ஒர்க்கில் உங்களுக்கு உள்ளுக்குள்ளாரெல்லாம் வந்து அந்த மிரர் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டீட்டெயிலாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த ரெட் சாரீ சைடில் பார்டர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மிரர் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் வச்ச மாதிரி வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எம்ப்ராய்டர்ட் காட்டன் sarees வந்து ரொம்பவே இப்போல்லாம் வந்து ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ரேஞ்சும் வந்து க நல்ல ரீசனபிளான ரேஞ்சில் இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஆரஞ்சு பாருங்கள், அது ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு side border, with border, without border எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது லிட்டில் எம்ப்ராய்ட் ஒர்க் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஃபேண்டா ஆரஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டான இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் கோயில் டெம்பிள் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டிவோஷனல் ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி sarees கட்டினா ரொம்பவே நல்லாயிருக்கும். காட்டன் அப்படி அப்படிங்கும்போது நீங்கள் வெயில் காலத்தில் கட்டினா கூட ரொம்பவே ஸ்கின்னுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த டிசைன்ஸும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்ட் ஒர்க்குங்க.
எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ நீட்டான ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கம்மியான ரேஞ்சில் கிடைக்கிது அப்படிங்கும்போது யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இப்போ வந்து நார்மல் காட்டன் sarees தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் எம்ப்ராய்டர்ட் பிரிண்டட்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இது ஒரு ரெட் கலர் saree தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து சைட் பார்டர் பார்த்திங்கன்னா ப்ளெயினாக கொடுத்து வந்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு சாரீக்கும் சாரீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிக்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கேட்லாக் ஸ்டில் இருக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் எப்படி இருக்குது அப்படின்றது. பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், ஒவ்வொன்றும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. காட்டனில் எம்ப்ராய்ட் ஒர்க்கில் நீங்கள் வந்து அதில் ஸ்டோன் பதிச்ச மாதிரி உங்களுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலர்ஸில் பாருங்கள். இது அப்படியே எவ்வளோ கிளிட்டர் ஆகுதுன்றது பாருங்கள். அப்படியே ஜிகு ஜிகுன்னு மின்ற மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஹேண்ட் ஒர்க்லேயே உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. சைட் பார்டர் கூட பார்த்தீங்க அப்படின்னாலும் அது கூட டோன் டு டோன் ஒரே கலரில் உங்களுக்கு வந்து இருக்கும். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேணும், வாங்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு கீழே இருக்குது பாருங்கள். அதில் நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இந்த ப்ளூ கூட பார்க்குறீங்க, ரெட் பார்த்தோம், ஃபேண்டா ஆரஞ்சு பார்த்தோம், ப்ளூ பார்க்குறோம். இப்போது பாருங்கள், இதெல்லாம் வாவ், இந்த லீவ்ஸ் வந்து பாருங்கள் எம்ப்ராய்ட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றது பாருங்கள். இந்த கலர்ஸே நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். இதில் வந்து நெட் டிசைன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நெட் டிசைனில் உங்களுக்கு இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனில் இந்த நெட் டிசைனில் உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க்கோட ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, டைமண்ட் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ஒர்க் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து வேறு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்கிறதே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ண முடியாது. நான் எதெல்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். அதே மாதிரி ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ், டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த blue colour, red, Fanta orange பார்த்தீங்க. ஸோ எல்லோ, இந்த இது இப்போ சவுத் சைடில் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து வாங்குறாங்க. காட்டனில் அதுவும் அப்படிங்கும்போது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அந்த மதுரை சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி sarees ரொம்ப ஃபேமஸாக வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பேர் நம்மக்கிட்ட ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த எம்ப்ராய்ட் ஒர்க்கும் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்ட் ஒர்க்குங்க. இதில் உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சைட் பார்டராக இருக்கட்டும், இந்த கலரும் வந்து லைட் சாண்டில் கலரில் உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்குள்ளார வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி மெரூன் பார்டர் லைனில் அந்த சைடில் பேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து யார் வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி வந்து தாராளமாக வேர் பண்ணலாம். அது பெரிய பெரிய வயசில் இருக்கவங்க தான் போடணுன்றது கிடையாது. அந்த பூவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்ப்ளீட் ஒர்க் ஈஸி வாஷபிள் தான், நோ ப்ராப்ளம். அதெல்லாம் நீங்கள் வந்து டவுட் பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றும் பாருங்கள், நம்ம எப்படி நம்ம பட்டு சாரீலாம் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு காட்டன் சாரீ அப்படின்றது வந்து இந்த மாதிரி நீங்கள் எம்ப்ராய்ட் ஒர்க் பிரிண்டட் இந்த மாதிரி இருக்கிறதுலலாம் நீங்கள் கொஞ்சம் வாங்குனீங்க அப்படின்னா இப்போ இப்போ தான் fancy இதுதான் வந்து இந்த மாதிரி வாங்குறாங்க எல்லாருமே. ஸோ அதனால் இப்போ இந்த ப்ரைஸில் இந்த ரேஞ்சில் கிடைக்கிறது சூப்பரான ஒரு விஷயம். அப் நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றும் கேட்லாக் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்க்கணுன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும். இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் அவ்வளோவும் கவர் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஸ்டோரில் விசிட் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு ட்ரைலர் தான் காமிச்சேன், நீங்கள் அந்தளவுக்கு தான் பார்த்துருக்கீங்க. ஸோ வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.